அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரியப்படுத்தவும். மேலும் இதே போன்ற வரன் விவரங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் பெண், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் பெண். உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூத்தி முப்பத்தி ஏழு இருபத்தி நான்கு. மணமகன் பெயர் சேத் இஜாஸ், அத்தா பெயர் சேத் அக்பர், அம்மா பெயர் ஹம்ஜாத், வயது இருபத்தி எட்டு, படிப்பு பிஇ, வேலை ப்ராஜெக்ட் இன்ஜினியர், வருமானம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஐந்து. மணமகன் பெயர் சஃபியூர் ரஹ்மான், அத்தா பெயர் உதயூர் ரஹ்மான், அம்மா பெயர் நஸ்ரின் சுல்தானா, வயது முப்பத்தி நான்கு, படிப்பு பிஇ, வேலை அசிஸ்டன்ட் மேனேஜர், வருமானம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம், இருப்பிடம் நீலகிரி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் பிஇ எம்பிஏ படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஐம்பத்தி எட்டு. மணமகன் பேர் முகமது அரஃபாத், அத்தா பேர் சலாவுதீன், அம்மா பேர் ஹிரா பேகம், வயது இருபத்தி எட்டு, படிப்பு டிப்ளமா, வேலை எலக்ட்ரிக்கல், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது எழுபது. மணமகன் பேர் யாசர் அரஃபாத், அத்தா பேர் ஜான் பாஷா, அம்மா பேர் குலாபி, வயது இருபத்தி ஏழு, படிப்பு டிப்ளமா, வேலை கேஷியர், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் திண்டுக்கல். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் டுவெல்த்து படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஐந்து. மணமகன் பேர் மாஹின் முகமது, அத்தா பேர் முகமது ஹபீபுல்லா, அம்மா பேர் ஷாஜிதா பேகம், வயது முப்பத்தி ஐந்து, படிப்பு டிப்ளமா, வேலை மேனேஜர், வருமானம் இருபத்தி ஏழாயிரம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூற்றி அறுபத்தி ஆறு தொண்ணூறு. மணமகள் பேர் சாலியா பானு, அத்தா பேர் ஹாலிக் பாஷா, அம்மா பேர் ஹாதர்பி, வயது இருபத்தி ஆறு, படிப்பு பிசிஏ, வேலை சாஃப்ட்வேர் டெவலப்பர், சம்பளம் இருபதாயிரம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி அறுபத்தி ஏழு முப்பது. மணமகள் பேர் ஆஃப்ரின், அத்தா பேர் ரஹ்மான், அம்மா பேர் சாகிதா, வயது இருபத்தி ஆறு, படிப்பு பிஆர்க், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த IT company அல்லது நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி அறுபத்தி ஏழு நாற்பத்தி மூன்று. மணமகள் பேர் ஹாஜிரா தபசும், அத்தா பேர் ஃபாசுல்லா, அம்மா பேர் ஜீனத் உன்னிஷா, வயது இருபத்தி இரண்டு, படிப்பு பிகாம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்.
பதிவு எண் பி என் எம் நூற்றி அறுபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று. மணமகள் பேர் ஆசிஃபா, அத்தா பேர் அகமது ஷரீஃப், அம்மா பேர் கோரி பீவி. வயது இருபத்தி மூன்று, படிப்பு எம்சிஏ, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த IT company அல்லது அரசாங்க வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி அறுபத்தி ஏழு அறுபத்தி ஆறு. மணமகள் பேர் சுமையா தஸ்லீம், அத்தா பேர் ஷானவாஸ் கான், அம்மா பேர் ஹைருன் நிஷா. வயது இருபத்தி ஒன்று, படிப்பு பி ஆர்க், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி முடித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூற்றி ரெண்டு எண்பது. மணமகன் பெயர் முகமது கமாலுதீன், அத்தா பேர் ஹுசேன் ஷாசுலி, அம்மா பேர் ஷகிலா பானு. வயது முப்பத்தி இரண்டு, படிப்பு பிஇ, வேலை சொந்த தொழில், சம்பளம் முப்பத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் டென்த் அல்லது டுவெல்த் படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நான்கு நாற்பத்தி ஒன்பது. மணமகன் பேர் ஜாவித், அத்தா பேர் சையது அத்தூர், அம்மா பேர் சுலைகா. வயது முப்பத்தி நான்கு, படிப்பு பிஏ, வேலை கிராஃபிக் டிசைனர், வருமானம் ஐம்பதாயிரம். இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐந்து எண்பத்தி மூன்று. மணமகன் பேர் அப்துல் ரோஃப், அம் அத்தா பேர் ஹபீப், அம்மா பேர் சல்மா பேகம். வயது முப்பத்தி நான்கு, படிப்பு டென்த்து, வேலை ஆட்டோ டிரைவர், சம்பளம் இருபதாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் படிப்பு அவசியம் இல்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஆறு தொண்ணூற்றி நான்கு. மணமகன் பேர் சிக்கந்தர் பாஷா, அம்மா பேர் லத்தீப் கான், அம்மா பேர் ஷாக்கிரா பேகம். வயது முப்பத்தி ஆறு, படிப்பு ஐடிஐ, வேலை மெக்கானிக், சம்பளம் முப்பதாயிரம். இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஆறு தொண்ணூற்றி ஆறு. மணமகன் பேர் அஜீஸ், அத்தா பேர் சாதிக் பாஷா, அம்மா பேர் ஷகிலா பானு. படிப்பு டென்த், வேலை ஏசி மெக்கானிக், சம்பளம் ஐம்பதாயிரம். இருப்பிடம் கரூர். சொத்து விபரம் சொந்த நிலம். எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் டென்த்து அல்லது டுவெல்த்து படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பத்தி ஒன்று எண்பத்தி ஏழு. மணமகள் பேர் ஷப்னம், அத்தா பேர் பாஷா, அம்மா பேர் பானு. வயது முப்பது, படிப்பு பிஎஸ்சி எம்சிஏ, வேலை IT company, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் பிஇ படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஐந்து. மணமகள் பேர் சாகினா பேகம், அத்தா பேர் அக்பர் பாஷா, அம்மா பேர் சலிமா பேகம். வயது முப்பத்தி மூன்று, படிப்பு ஃபிஃப்த்து, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு நாற்பது வய நாற்பது வயதிற்குள் படிப்பு அவசியம் இல்லை, நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்.
பதிவு எண் பிஎன்எம் ஐம்பத்தி மூன்று நாற்பத்தி ஒன்று. மணமகள் பேர் அஃப்ரோஸ் பானு, அத்தா பேர் அப்துல் பஜீத், அம்மா பெயர் சூர்யா பேகம், வயது முப்பத்தி மூன்று, படிப்பு நைன்த்து, இருப்பிடம் கரூர். எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள் டென்த்து படித்த சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் ஐம்பத்தி ஒம்பது பதிமூன்று. மணமகள் பேர் முனீரா, அத்தா பேர் ஜான் பாஷா, அம்மா பேர் ஜீனத், வயது இருபத்தி ஒம்பது, படிப்பு டுவெல்த்து, இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். எண் பிஎன்எம் நூற்றி அறுபது அறுபத்தி ஏழு. மணமகள் பேர் நிஷா பேகம், அத்தா பேர் பாவுதீன், அம்மா பெயர் நகீரா பேகம், வயது முப்பத்தி நான்கு, படிப்பு டென்த்து, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள் டிப்ளமா அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.